அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, குரூப் 2 மெயின் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து நடந்துச்சு. ஸோ அதோட டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர், அதாவது குரூப் 2 மெயின் எக்ஸாமுடைய கொஸ்டின் பேப்பர் கூட நான் குரூப்பில் அனுப்பிச்சிருப்பேன். அதில் நமக்கு இலக்கணம் சார்ந்து இருக்கக்கூடிய கேள்விகள் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு எல்லோரும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு பிடிஎஃப் வந்து அனுப்பிச்சிருந்தோம். ஸோ இலக்கணம் கேள்விகள் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் மாடரேட்டாக தான் வந்து கேட்டிருந்தாங்க. பட் இது வந்து குரூப் 2 மெயின் எக்ஸாமுங்கனால இப்படி கேட்டிருக்காங்களா அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு குரூப் 4 எக்ஸாம்லேயும் 10ஆம் வகுப்பு தரம் தான். இந்த குரூப் 2 எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தோன்னா நமக்கு இலக்கணம் பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னு தான் கொடுத்துருந்தாங்க. அப்படிங்கும்போது 10ஆம் வகுப்பு தரம் அப்படிங்கும்போது கேள்விகள் வந்து கொஞ்சம் மாடரேட்டாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த ப்ரிப்பரேஷன் நம்ம வந்து கொடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ உங்களை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண வைக்க போகிறது இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் ஈஸியாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டென்ட்டும் முடிச்சு கொடுக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கக்கூடிய கண்டென்ட்லேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தி சைட் பை சைடு ஒரு 10 to 20% அதுக்கும் உங்களை ப்ரிப்பேர் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். எதனால் அப்படின்னா நமக்கு இந்த தடவை இதனால தான் போச்சு, கொஸ்டின்ஸ் இப்படி நம்ம குரூப் 4ல் கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கல, குரூப் 2ல் தான் அப்படி கேட்பாங்க, குரூப் 4ல் இப்படி கேட்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், தெரிஞ்சிருந்தா நான் படிச்சிருப்பேன். இந்த கதையே நமக்கு இந்த வருஷம் இருக்கவே கூடாது. மேலே என்ன ஒரு 10 to 20% என்ன தேவையோ, என்ன கண்டென்ட் இவ்வளோ படிக்கிறோம் நம்ம, ஒரு 10 to 20% தானே, அதை ரெடி பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அதை பற்றிலாம் ஒரி பண்ணாதீங்க, ஓகேங்களா? எங்கெங்கே எப்படி எப்படி எக்ஸ்ட்ராவாக தேடி நம்ம கண்டுபிடிச்சி உங்களுக்கு படிக்க வைக்கணுமோ அப்படி நாங்கள் படிக்க வச்சுக்கிறோம். படிக்கிறதுல ஒரு 10 to 20% சேர்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருந்திருக்கும். இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி ஒன்று கூட நமக்கு வந்து பார்த்தா ஸ்கூல் புக்கில் இருந்து இருக்காது, அதாவது மாறி மாறி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய ஓரெழுத்து மொழியும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழிக்கும் ஒன்று கூட வந்து பார்த்தோன்னா பொருந்தாத மாதிரி தான் இருக்கும், புரியுதுங்களா? அப்போ நம்ம இதை எப்படி படிக்கிறது? புக்கிலேயே இல்லையே, புக்கில் இல்லாத சோர்ஸ் எப்படி படிக்கணும்? ஒரு சில இடத்துல நம்ம வந்து அவுட் ஆஃப் புக்குக்கு தாண்டி நம்ம ஒரு சில கண்டென்ட் நம்ம படித்து தான் ஆகணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் நான் உங்களுக்கு காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட், ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண ஒரு பிடிஎஃப் மெட்டீரியல் ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்டார்டிங்லேயே ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புக்கில், அதாவது நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 மெயின் எக்ஸாமில் கேட்ட ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து நமக்கு புக்கில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரே ஒரு அர்த்தம் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஒரு எழுத்துக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அது இல்லாமல் ஒரு சில இல்லாத எழுத்துக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து படித்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்து இப்போ வந்துருச்சு, ஓகேங்களா? ஸோ அப்போ ரொம்ப அதுக்காக 247 எழுத்துக்கு நம்ம போய் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில தேவையானதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா என்ன பார்த்துக்கணுமோ அதை பார்த்துக்கணும் நம்ம. ஸோ அந்த கொஸ்டினில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த கொஸ்டினில் பாருங்கள், ஐ அப்படிங்கிறதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன வரும், ஓ அப்படிங்கிறதுக்கான ஓரெழுத்து மொழி என்ன வரும், ஔ அப்படிங்கிறதுக்கான ஓரெழுத்து மொழி என்ன வரும், அப்புறம் நூ அப்படிங்கிறதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஐ, ஓ, ஔ, நூ, நூலாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஸோ அப்போ அதே மாதிரி மற்றதுக்கு இருக்கும், ஆனால் நமக்கு புக்கில் வேறு மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க, அதுக்கு வேறு அர்த்தம் கொடுத்துருப்பாங்க. அப்போ இன்னொரு அர்த்தமும் நம்ம தெரிஞ்சு வச்சு தான் ஆகணும். அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இதே மாதிரி கேள்விகள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தா இப்போ ஒலி வேறுபாடு அறிந்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கோல் கோல் கோல், அப்புறம் வியாழம் வியாழம் அப்படிங்கிறதும், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஆஸ்தட்டிசியன் அந்த ஒரு கேள்வியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் மரபு சொற்கள் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து நாய் குருளைங்க மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக குருளைனா குட்டின்னு ஒரு மீனிங் இருக்குது, அதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்களாங்கிறது நமக்கு தெரியாது. ஓகே, அதுவும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இப்போ இந்த கண்டெடுக்கப்பட்டுள்ளனா நம்ம வந்து லைவ் கிளாஸில் நம்ம கொடுத்தது அது அப்படியே கேள்வியாக கேட்டிருக்காங்க. இது 9th ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு I think இயல் 3ல் வந்து இந்த பிரித்தெழுதுக ஒரு புக் பேக்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஓகே, இதுவும் நமக்கு புக்கில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னொரு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கும். அதேமாதிரி இந்த ஆகுபெயர் ரிலேட்டடாலாம் கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இப்போ இந்த பாருங்கள், ஓமை தொடர் பொருளோடு பொறுத்துக்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவு நம்ம வந்து கணிச்சிடலாம். சரிங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா திடீர்னு பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பட் கொஞ்சம் இப்போ பாருங்கள், நம்ம வினையாளம் பெயர்லாம் படிச்சிருப்போம். அதில் முன்னிலை, படர்க்கை, உயர்திணை, தன்மை, ஒருமை, இந்த வினையாளம் பெயர்லாம் கொஞ்சம் நம்ம வந்து வினையாளம் பெயர் தெரிஞ்சிச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் தன்மை, முன்னிலை, படர்க்கை தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக அதை வந்து கெஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது எப்படிங்கிறது நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஆகு பெயர்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆகு பெயர்கள்லாம் எங்கேருந்து கேட்டிருக்காங்க? இந்த பொன்னி, மண்ணகத்தி, மூவட்டையால், திணித்தோழி, இந்த ஆகு பெயர்லாம் எங்கேருந்து கேட்டிருக்காங்க? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இப்போ பாருங்கள், கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ காங்கிறதுக்கு வந்து பார்த்தா துலாக்கோல் அப்படிங்கிறது ஒரு மீனிங் இருக்குது. பட் நம்ம இதில் வந்து சோலைன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம எங்கேருந்து எடுக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே ஒரு சில தகவல் நம்ம புக்கு தாண்டி சின்ன சின்னது நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா ஒரு சேஃப்டிக்கு தான். ஒரு 10 to 20% ரொம்பலாம் தேவைப்படாது. ஒரு 10 to 20% side by side கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 2 மார்க் நமக்கு கூடுதலாக வந்துட்டு நமக்கு கட் ஆஃபில் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஈஸியாக முன்னாடி போயிடலாம். ஏன்னா கஷ்டமாக கேட்குறது ஓகே, இன்கேஸ் அப்படி கஷ்டமாக கேட்டாங்க அப்படின்னா நம்ம கட் ஆஃப் கண்டிப்பாக குறையும். அந்த கட் ஆஃபில் நம்ம இன்னும் ஒரு 3 மார்க் யார் அதில் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு உள்ளே போகிறாங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த ஒளி வேறுபாடு அறிந்து, ஓகே, இது எல்லாமே உங்களுக்கு நான் ஒரு வீடியோ பதிவாக வந்து ஒரு டீட்டெயில்டாக எங்கெங்கேருந்து எப்படி எப்படிலாம் நீங்கள் வந்து படிக்கணும் அப்படிங்கிறது நான் வந்து ஒரு புக்கு ப்ரூஃபோடு வந்து சார் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணி முடிச்சதும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ பதிவு நாங்கள் கிளியராக கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு ஓரலாக நீங்கள் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இங்கே பாருங்கள், இப்போ வகுப்பு கலைந்தது, கொழுந்து நட்டனர், இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தோன்னா ஓல்டு அட்வான்ஸ் தமிழ் புக்கில் நமக்கு பிளாக் அண்ட் ஒயிட் புக் இருக்கும் பார்த்தீங்களா? அதிலிருந்து அந்த இலக்கண பகுதியிலிருந்து இருக்கிற எக்ஸாம்பிள் அப்படியே கேள்வியாக கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி உங்களுக்கு ஆகு பெயர்லாம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்து தான் ஆகணும். இது வந்து ஓல்டு சிலபஸ், அதாவது நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 2ஓட சிலபஸுக்கும் இதுக்கும் கொஞ்சம், அதாவது அந்த குரூப் 2 சிலபஸ்ங்கிறது என்னது, நம்ம பழைய குரூப் 4 சிலபஸ் தான் இந்த குரூப் 2 சிலபஸ். பட் இந்த மாதிரியான கேள்விகள் நமக்கு இலக்கணம் சார்ந்து கேட்பாங்க. பொருந்தாத சொல்ல கூட கேட்பாங்க. பொருந்தாத சொல்ல கேட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ எப்படி வேணால் ஆங்கிள் வந்து கேள்வி கேட்பாங்க. பொருந்தா சொல்ல கேட்கலாம், கோடிட்ட நெருப்பு கேட்கலாம், எப்படி ஆங்கிளில் வேணால் கேட்பாங்க. சிலபஸ் வேறு அப்படிங்கன்னா நமக்கு எந்த சிலபஸ்க்குள்ளே நுழைச்சி இது கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ கொஸ்டின்ஸு கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருக்கும். ஆனால் புரிஞ்சு கான்செப்டாக புரிஞ்சு படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, பாருங்கள். சரி, இந்த ஓரெழுத்து ஒரு மொழியில் பாருங்கள். இப்போ வேறு என்ன நம்ம பார்த்ததுல பாருங்கள், ஓ அப்படின்னா கொன்றை அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. 10வது பாருங்கள், ஓனா ஒன்றை, கொன்றை, சாரி கொன்றை அப்படிங்கிறது ஒரு மீனிங் இருக்குது, அதுதான் நமக்கு கேட்டிருந்தாங்க. அதேமாதிரி கா அப்படிங்கிறது பாருங்கள், கடைசியில் பாருங்கள் 13வது கா அப்படிங்கிறது கடைசியில் பாருங்கள் துலாக்கோல் கொடுத்துருப்பாங்க. நான் சொன்னேங்களா கானா துலாக்கோல் அப்படிங்கிறது ஒரு இது புக்லேயே இல்லைன்னு, ஆனால் பாருங்கள் நமக்கு இந்த இதில் கொடுத்துருக்காங்க. அப்போ இதை நம்ம கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும். இந்த பிடிஎஃப் வேணால் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், நம்ம டெலிகிராமில் நான் வந்து அனுப்பிச்சுட்றேன், சரிங்களா? நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இதில் இல்லாத ஒரு சில இது நம்ம படிக்கணும், அதையும் நோட் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நூன்னு சொன்னோன்னா நூங்கிறது பாருங்கள், எள்ளு யானை ஆபரணம் நூபுரம். அப்போ யானைங்கிறது ஒரு மீனிங் இருக்குது. அப்போ இதை தான் அங்கே கேள்வியாக கேட்டிருந்தாங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி ஒரு சில இது வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்து நம்ம படிச்சுக்கணும். பாருங்கள், மைனா அஞ்சனம், ஓகேங்களா? ஸோ மைனா என்னது அஞ்சனம். இவ்வளோ மீனிங் இருக்குது. ஸோ இவ்வளோ மீனிங் நம்ம எப்படி சார் மனப்பாடம் பண்ண முடியும்னா, இல்லை வேறு வழி இல்லை. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம எக்ஸ்ட்ராவாக பார்த்து தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்கட் கிரியேட் பண்ணி நம்ம அது மைண்டில் வச்சு தான் ஆகணும். அதனால் கவர்மெண்ட் மெட்டீரியல் ஃபுல்லாகவே கவர்மெண்ட் மெட்டீரியலே படித்து நம்ம எடுத்துலாம்னா அப்படி கிடையாது. எது எதுக்கு எங்கெங்கே எக்ஸ்ட்ரா தேவையோ அது எதுக்கு அங்கங்கே நம்ம என்ன பண்ணி நம்ம புக்கில் தாண்டி இருக்கிறத நம்ம ஒரு ஓவரலாக ஒரு 10 to 20% நம்ம பார்த்துக்கணும். அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ குரூப் 2 மெயின் எக்ஸாம் எப்படி கேட்டாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதே மாதிரி தான் நம்ம குரூப் 4ல் கேட்க மாட்டாங்க சார், புக்கில் இருந்தால் ஓகே இருக்கட்டும், புக்கிலேருந்து கேட்டால் நமக்கு சந்தோஷம் தான். நம்ம புக்கில் இருக்கிறத நம்ம நல்லா தரவாக தெளிவாக உங்களுக்கு வந்து நடத்தி கொடுத்து பக்காவாக ப்ரிப்பேர் பண்ண வச்சுடுவோம். அதையும் தாண்டி ஒரு 10 to 20% நம்ம கஷ்டமாக கேட்டாங்க அப்படின்னா அந்த டைம் நீங்கள் வந்து திரு திருன்னு முழிக்கூடாது. அதுக்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு பொறுத்துக்களை ஒன்று தெரிஞ்சாலாச்சும் நம்ம மீதி வச்சு கெஸ் பண்ணி போட்டுடலாம். நமக்கு சாதகமாக அந்த கேள்விகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம சேர்த்து உங்களுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் நம்ம இலக்கணம் சார்ந்து நம்ம பண்ணிட்டோம்னா கொஞ்சம் சேஃப்டி. ஏன்னா நமக்கு வந்து யூனிட் 7 வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழில் அது மட்டும்தான் உங்களுக்கு அப் டு 6th to 10th வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய கண்டென்ட். 6 to 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலேருந்து கேட்பேன்னு சொல்லியிருக்காங்களே தவிர இலக்கணம் வந்து பார்த்தோன்னா இங்கேருந்து தான் கேட்போம், இந்த புத்தகத்துலேருந்து அப்படிலாம் சொல்லவே கிடையாது. 10ஆம் வகுப்பு தரம் அவ்வளோதான். அப்போ அந்த 10ஆம் வகுப்பு தரத்துலேருந்து கேள்விகள் எப்படி வேணால் அமையலாம். அப்போ நம்ம புக்கில் இருக்கக்கூடிய தகவலை நம்ம நியூ புக்கு ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய தகவலை கொஞ்சம் நல்லா நம்ம டீட்டெயில்டாக 100% பர்ஃபெக்டாக பார்த்துட்டு ஒரு 10 to 20% நம்ம புக்கை தாண்டி ஒரு அவுட் சோர்ஸில் எக்ஸ்ட்ரா என்ன தேவையோ என்ன எக்ஸ்ட்ரா பார்க்கணுமோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு போய்க்கலாங்கிற ஒரு சேஃப்டிக்காக. ஏன்னா இந்த இடம் நம்ம விடக்கூடாது, இதனால தான் போச்சு இதனால தான் போச்சு நம்ம விடக்கூடாது. கொஸ்டின் ஈவன் வந்து கஷ்டமாக கேட்டிருந்தாலுமே கூட ரொம்ப டஃப்பாக கேட்டிருந்தாங்க அப்படின்னா கூட அதில் நாம தான் டாப் ஸ்கோர் இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், கொஸ்டின் ரொம்ப டஃப்பு, இப்போ தமிழில் வந்து பார்த்தோன்னா 90 டச் பண்ணுறதே பெருசு அப்படின்னா இப்போ 90 தான் ஃபஸ்ட்டு மார்க்கு தமிழில், வேறு யாருமே இல்லை அப்படின்னாலுமே கூட நாம் அதில் ஒரு 92 மார்க் எடுத்துருக்கணும். அந்த 2 மார்க் எப்படி வந்திருக்கும், நம்ம கூடுதலாக ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம பார்த்துருந்தா நம்ம ஒரு எல்லாரையும் தாண்டி ஒரு ஸ்டெப்பு முன்னாடி நிற்போம், அவ்வளோதான். அது இந்த இடம் நடக்கணும். இந்த இடம் இதனால தான் இதனால தான் அப்படிங்கிறதுல இருக்கவே கூடாது.
அதில் நீங்கள் உறுதியாக இருக்கீங்களோ, நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஸோ இதுக்கு தகுந்த மெட்டீரியல் பிடிஎஃப் எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எதுவும் ஒரி பண்ணாதீங்க. எங்களோட வேலை என்னது, நீங்கள் படிக்கிறது மட்டும் தான் உங்கள் வேலை. தேடுறது, அங்கேயும் அலையிறது, இதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. அது எங்களோட வேலை. நீங்கள் படிக்கிறது மட்டும் தான் உங்கள் வேலை. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக படிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. கொடுக்குறத நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். அங்கங்கே எக்ஸ்ட்ரா என்னென்ன கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் பிடிஎஃப் நம்ம கொடுப்போம். அதை கோத்ரூ பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த வீடியோவும் கொடுப்போம், ஷார்ட்கட் கொடுப்போம், உங்களை ப்ராக்டிஸும் பண்ண வைப்போம். ஓகேங்களா? உங்களோட ஒர்க்கு படிக்கிறது மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய இந்த 5 to 5 மாதம், 4 to 5 மாதம். புரியுதுங்களா? என்னன்னாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் அந்த குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை பார்த்து பயப்படாதீங்க. நீங்கள் ரொம்ப இப்போ உங்களுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் நம்ம கொடுப்போம் பார்த்தீங்களா? கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த ஒரு ஏப்ரல் எண்டில் இதே கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்கள். இதெல்லாம் ஒரு கொஸ்டின் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தா கஷ்டமாக தான் இருக்கும். இதே வந்து ஒரு ஏப்ரல் எண்டில் இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்கள், ஏ அவ்வளோதானடா, இதைத்தான் இவ்வளோ கஷ்டம் நம்ம நினச்சிட்டு இருந்தோமா. திடீர்னு பார்க்குறப்ப எதுவுமே கஷ்டமாக தான் இருக்கும். திடீர்னு பார்க்குறப்ப கடலா, ஐயோ கடலா இவ்வளோவா அப்படின்னு இருக்கும். அதில் குளிச்சு நீங்கள் வந்து தத்தளித்து அதை நீச்சல் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அந்த கடலில் வந்து பார்த்துங்க, உள் நீச்சலேருந்து வெளி நீச்சலேருந்து எல்லாமே நீங்கள் கற்றுவீங்க. எந்த இடத்துல குதினாலும் குதிச்சிருவீங்க. ரீசன், ஆரம்பத்தில் டக்குன்னு பார்க்கும்போது எதுவுமே கஷ்டமாக தான் தெரியும். அதுக்கான ப்ரிப்பரேஷன் நம்ம கொடுக்கும்போது அது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஒரு வண்டி எப்படி ஓட்டுறதுன்னா, புதுசாக வண்டியை பார்த்தா அப்படி தான் இருக்கும். வண்டி ஓட்டு கற்றுக்கிட்டிங்கன்னா அதே வண்டி நீங்கள் ரெண்டு கை ஓட்டுலாம் ஓட்டுவீங்க. எதனால்? ப்ராக்டிஸ், ப்ரிப்பரேஷனோட லெவல். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் பண்ணவங்க, அதுக்கு நாங்கள் துணையாக நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. சரிங்களா? ஸோ இது வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னா, இந்த குரூப் 2 மெயின்ஸோட கொஸ்டின் பேப்பர் வச்சு யாராவது மைண்டில் எப்பட்றா நம்ம முடியுமா முடியாது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஈஸியாக கஷ்டம், ஈஸியாக கேட்டாலும் நீங்கள் பாஸ் பண்ண போகிறீங்க, கஷ்டமாக கேட்டாலும் பாஸ் பண்ண போகிறீங்க, ரொம்ப டஃப்பாக கேட்டாலும் நீங்கள் பாஸ் பண்ண தான் போகிறீங்க நல்ல மார்க்கோட. அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து நாட்களை வந்து கொண்டு போங்க. உங்களுக்கான எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ணி உங்களுக்கு வீடியோவோட ஷார்ட்கட்டோட மெட்டீரியல் நம்ம வந்து எல்லாமே கொடுப்போம், ப்ரிப்பரேஷனும் கொடுப்போம். இது எல்லாருக்குமே தான். யூடியூப் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, பேட்ச் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, பேட்சுக்கு நம்ம டெஸ்ட் அதுன்னு உங்களுக்கு அந்த ஆங்கிளில் வரும். இங்கே வீடியோஸ் அதுன்னு வந்துட்டு இருக்கும், லைவ் டெஸ்ட்டாக வந்துட்டுருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? நீங்கள் உங்களோட இதை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி லைவ் கிளாஸ் இருக்குது, இலக்கணம் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணிவிடுங்க. பெண்டிங் வச்சுருந்தீங்கன்னா முடிச்சுட்டு ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.